ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆஹா கல்யாணம் இந்த வாரம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. தான் பொண்ணு ஐஸ்வர்யா கவனிச்சுக்கணும், அடுத்த ஆள் கவனிக்க முடியாது அப்படிங்கிறக்காண்டி உன் அம்மா வர வச்சிருமா அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. கோட்டீஸ்வரியும் மகாவையும் பார்த்துக்கலாமே அப்படிங்கிற ஒரு ஆசையில் வந்துடுறாங்க. வந்து அவங்க கோட்டீஸ்வரி வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜலட்சுமி வீட்டில் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. ஆனால் சமையல் வேலையை மட்டும் பார்க்க விட மாட்டேங்கிறாங்க சூர்யா அம்மா. சரின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் பொண்ணை பார்க்குறதுக்கு ரூமுக்கு வர்றாங்க. பார்த்துட்டு மகாவோட பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்துறாங்க கீழே ஒரு விருப்பு இருக்குது, அந்த மெட்டை மெத்தை இருக்குது. அதை பார்த்தோன்னே அப்படியே அதிர்ச்சி ஆயிடுறாங்க. மகா பார்த்து கேட்குறாங்க, ஏமா மகா உனக்கு மாப்பிள்ளைக்கு எதுவும் பிரச்சனையா அப்படிங்கிறாங்க. இல்லையேம்மா, ஏம்மா ஏம்மா அப்படி கேட்குற அப்படிங்கிறாங்க. அப்புறம் ஏண்டி உன் பெட்டுக்கும் கீழே இன்னொரு பெட்டு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஐயோ அம்மா அப்படின்னு சொல்லி என்ன சொல்லி சமாளிக்கலாம் அப்படின்னு நடுங்கி போகிறாங்க. ஐயோ கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்னுட்டு அப்புறம் டக்குன்னு, இல்லைம்மா அது ஒன்றும் இல்லை, யோகா பண்ணுறதுக்காண்டி ஒரு பெட்டு வாங்கி வச்சுருக்காங்க, அவர் தான் வாங்கி கொடுத்தாரு, எனக்கு நல்லதான், அதனால தான் நான் அதெல்லாமல் தினம் விரித்து பண்ணுறேன், தரையில் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரொம்பவே பூரிச்சு போய் சந்தோஷப்படுறாங்க. ச்சே இப்படிப்பட்ட ஒரு மருமையும் கிடச்சிருக்காரு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லா வேலையும் பார்க்குறாங்க. பார்த்தீங்கன்னா சூர்யாவோட கார் எந்திரிச்சு வேக வேகமாக தொடச்சி விட்றாங்க, தண்ணி போட்டு கழுவி விட்றாங்க, எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணுறாங்களா. அதை பார்க்குறாங்க சூர்யா ஓடி வந்து, ஐயோ அத்தை எதுக்கு அத்தை இதெல்லாம் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் ஆள் இருக்குது பார்த்துக்குவாங்க. இருக்கட்டும்ப்பா, என்ன இருந்தால் என்ன, இது நம்ம வீட்டுக்காரு, நான் பார்க்காம யார் பார்க்குறது, ஆளுங்க பார்க்குறத விட நம்ம பார்க்குறது வேற அப்படிங்கிறாங்க கோட்டீஸ்வரி. அதுக்கப்புறம் ஐயோ வேணாம் அத்தை அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இல்லை மாப்பிள்ள, நீங்கள் என் பொண்ணுக்கு நாங்கள் நினச்சி பார்க்க முடியாத காரியத்தெல்லாம் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க, நாங்கள் கனவுலோடு நினைக்க முடியாத விஷயத்த நீங்கள் செஞ்சு கொடுத்துட்ருக்கீங்க, உங்களுக்காக இந்த கார் துடைக்கிறது எனக்கு ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை, என்ன வேணாலும் செய்யலாம், உங்களுக்காக எங்கள் உயிரே கொடுப்போம் மாப்பிள்ள அப்படின்னு கண்ணு கலங்க சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்பவே மனசு கஷ்டப்படுறாரு. அதுக்கப்புறம் சூர்யா என்ன பண்ணுறாங்க, மகாட்ட வந்து பேசுகிறாங்க. நீ வந்து இனிமேல் மெத்தையிலே படுத்துக்க அப்படிங்கிறாங்களா. என்ன எதுக்கு அப்படிங்கிறாங்க. அம்மா பார்த்துட்டாங்கன்னா, ஆமாம் எதுக்கு இதெல்லாம் பிரச்சனை, வேணாப்பா உன்னை தரையில் போட்டேங்கிற கஷ்டம் எதுக்கு, நீ கட்டிலே படுத்துக்கோ அப்படிங்கிறாங்க. உடனே குசும்பு மகா என்ன பண்ணுறாங்க, அவங்களோட குறும்புத்தனம் விடாது இல்லையா, என்ன நீங்கள் மேலே படுத்துக்க சொல்கிறத பார்த்தா அம்மா பார்த்துட்டாங்க அப்படிங்கிறக்கா தெரியலையே, உங்களுக்கும் ஆசை இருக்கும் போல இருக்கே நான் வந்து மேலே படுக்கிறது அப்படிங்கிறாங்க. உன் திமிரு உன் கொழுப்பு வாய் கொழுப்பு இருக்கே அப்படின்னு அடிக்க வர மாதிரி பேசுகிறாங்க. ஐயோ அப்படிங்கிற மாதிரி ஓடுறாங்க மகா. சூப்பர் சீன் போயிட்டுருக்கு, பார்க்கலாம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு. ஒரு நேரம் அன்பாக இருக்காங்க, ஒரு நேரம் என்ன நடக்க போகுது அப்படி அம்மா பேச்சை கேட்டு கொடூர குணமாக மாறுவார். எது வேணாலும் நடக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.